அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருவகுப்பு வரிசையில் இன்று தேவேந்திர சங்க வகுப்பு என்ற பாடலை பாடலாம். இதில் 16 வரிகள் உள்ளன. 12 வரிகள் அம்பாள் மேல், அதாவது காமாட்சி அம்மன் மேல். அடுத்த 2 வரிகளில் அம்பாளிடமிருந்து வேல் வாங்கி சூரசம்ஹாரம் செய்த முருகப்பெருமானின் புகழ். 15வது வரியில் கணபதியை எப்போதும் தியானிப்பவர்கள் மனதில் முருகன் கொடிக்கொள்கிறான் என்று கூறி, பின் கடைசி வரியில் செந்தில் நாயகனாக விளங்கும் முருகனை யார் வழிபடுகிறார்களோ அவர்களை இந்திராதி தேவர்கள் வந்து நமஸ்கரிப்பார்கள் என்று கூறுகிறார். இந்த தேவேந்திர சங்க வகுப்பை தினமும் பாராயணம் செய்து முருகன் அருள் பெறலாம். இப்போது பாடலை பாடலாம் வாருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தரணியில் அரணிய முரணிரணியன் உடல் தன்னை நகனுதி கொடு சாடோங்கு நெடுங்கிரி யோடேந்து பயங்கரி தாமருக பரிபுர ஒல்லி கொடு நடனவின் சரணிய சதுர்மறி தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவள்ளை விரிசடை எரிபுரை வடிவினள் சததள முகுளித்த தாமாகுச மென்றிருத்தாளாந்தர் அம்பிகை தருபதி சுரரோடு சருவிய அசுரர்கள் தடமணி முடி பொடி தானாம்படி சிங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரணகிரணமட மயின்றுக மத புல கிதவிழ முதையில நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினள் இறுகிய சிறு பிரி எயிருடைய மப்பட எனதுயிர் கொளவரின் யானே குதல் கண்டெதிர் தானேன்று கொள்ளும் குயில் இடுப்பள்ளி கொடு திரி இரவலரிடர் கெட விடுமன கரதல ஏகாம்பரையிந்திரி மோகாங்க சுமங்கலை எழுதிய படமென இருளாறு சுடரடி இனி தொழுமவோனிகள் ஏகாந்த சுலந்தரு பாசாங்குச சுந்தரி. கரணமும் மரணமும் மலமோடு முடல் படு கடுவினே கெடனினி காலாந்தரி கல்தரி நீலாஞ்சனி நல்ஜுமி கனலேறி கனபன குணமணி அணி பணி கனபலை மரகத சாம்பர கல்ஜொல்லி தூ சாம்படி கொண்டவள் கன்னிக்கழல் நின்னை அல்லர் உயிரவி பயிரவி கௌரிக மல்லை குழை காதார்ந்த செழுங்கழு நீ தோய்ந்த பெருள் திரு கரை பொழி திருமுக கருணையில் உலகிழ கடநிலை பேரா வளர்கா வேந்திய பைங்கிழி மா சாம்பவி தந்தவன் அரணிட்டு வடவரை அடியோடு பொடிபட அலை கடல் கெட அயில் வேல் வாங்கிய செல்தம்மை நூலான் குமரல் குகன் ஆறுமுகன் ஒரு பதோடிரு புயல் அபிநவ அழகிய கோராமகள் தார் வேந்த புயல் பகை யாமாந்தர்கள் அந்தகன் அடன்மிகு கட தட மிகடித மத கழிறார் நபனதமு மக லாமாந்தர்கள் சிந்தை வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி எனவர் பெருத்திரள் முருகனை அருள் படமொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கம் மே.
இந்த பாடல் பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.